ஹாய் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? bitter groud, அதாவது பாவக்காய் எல்லாம் பாவக்காய்னாலே மூஞ்சி சுளிக்கிப்பாங்க, கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நம்ம வீடியோவில் போகிற ரெசிபியை பாருங்கள், கண்டிப்பாக ஷூராக எல்லாருமே சாப்பிடுவாங்க. சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும். வாங்க வீடியோவில் போகலாம், எப்படி செய்கிறேன்ட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உறவுகளே.
ஹாய் மக்களே, நான் இந்த வத்தல் செய்கிறதுக்கு நான் 1 கிலோ பாவக்காய் போல் எடுத்திருக்கேங்க. நிறைய டிப்ஸு சொல்ல போகிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஷூராக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் இந்த வீடியோ. பாவக்காய் வத்தல் போகிறதுக்கு நான் 1 கிலோ காய் எடுத்திருக்கேங்க. இந்த காயை வந்து நல்லா அலசிட்டு ரவுண்ட் ரவுண்ட் பீஸை அரிஞ்சு எடுத்துக்கணுங்க. அரிஞ்சு எடுத்ததை கொஞ்சம் தண்ணியில் அலசிட்டு அப்புறம் ஒரு சிட்டிகை உப்பு, கல் உப்பு போட்டு ஊற வைங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் இது தாங்க. இந்த கல் உப்பு போட்டு ஊற வைக்கிறது எதனாலனா கசப்பு இல்லாமல் செய்யலாங்க. நம்ம குழம்பாகவும் வைக்கலாம், பொரியலாகவும் வைக்கலாம், ப்ளஸ் வத்தலாகவும் செஞ்சுக்கலாம். இந்த டிப்ஸு கண்டிப்பாக எல்லாத்துக்கும், எல்லா சமையலுக்கும் ரெசிபிக்கு யூஸ் ஆகும். நம்ம பாவக்காவை ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிக்கோங்க. அதில் உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக்காடு போடுங்க. முக்கால் வேக்காடு இருந்தால் போதுங்க, ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எண்ணெயில் தான் நம்ம பொரிக்க போகிறோம். அதை வேக்காடு போடுறது தண்ணி போட்டு வடித்து எடுத்து கலகலன்னு உதிரியாக எடுத்துக்கோங்க. எடுத்து அதை நல்லா ஒரு தகடில் போட்டு காய வைங்க. இல்லை தரையிலையோ இல்லைன்னா நல்ல ஒரு பாலித்தீன் பையங்களையோ இல்லை துணியிலையோ நீங்கள் அந்த பாவக்காவை ஒன்று ஒன்றா உதிரி உதிரியாக காய வச்சு எடுத்துக்கோங்க. 2 டேஸில் நல்லாவே காஞ்சிருங்க. காஞ்ச பிறகு தட்டில் போட்டு காய வச்சுக்கோங்க, மொருவலாகவே இருக்குங்க. செகண்ட் டிப்ஸ் என்ன தெரியுங்களா? சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நல்லாவே சாப்பிட்லாங்க. அடிக்கடிக்கு பாவக்காய் செஞ்சு தர முடியல, பாவக்காய் கிடைக்கல, அடிக்கடிக்கு செய்ய முடியாதவங்க இதை போல் வத்தலாக நீங்கள் எடுத்து வச்சு அவங்களுக்கு டெய்லியும் ஃபுட்டெல்லாம் நீங்கள் கலந்து தரலாம். சிறு பிள்ளைங்களுக்கெல்லாம் வயிற்று பூச்சி அகற்றுறதுக்கும் யூஸ் ஆகுங்க இந்த பாவக்காய். அந்த பாவக்காய் சாப்பிட்றதுனால வயிற்றுல இருக்க பூச்சி அகற்றும். பசிச்சு பிள்ளைங்க கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அதே போல் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாங்க. கண்டிப்பாக ஷோராக எல்லா பிள்ளைங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றக்கூடிய ஹெல்த்தியான ஃபுட்டு தாங்க. பாருங்கள், நான் 4-5 பீஸு தாங்க எடுத்து எடுத்து எண்ணெயில் பொரிக்கும் போது பாங்க அழகாக பூ போல் பொரிஞ்சு வர்றது, அப்பளம் போல் பொரியுங்க. சாப்பிட்றதுக்கு உண்மையிலே எம்மியாக நல்லா இருக்குங்க. நீங்கள் தயிர் சாதத்துக்கோ இல்லைன்னா சாம்பார் சாதத்துக்கு, மோர் சாதத்துக்கு, ப்ளைனாக ரசம் சாதத்துக்கு, லெமன் சாதம், புளி சாதம், எந்த வித சாதத்துக்கும் நம்ம ரெசிபி ஃபுட்டுக்கும் இது ஏதுவான வத்தல் தாங்க. நல்லாவே இருக்கும், மொட மொடன்னு இருக்கும், கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்குங்க, கசப்பே இருக்காது. ஷோராக சொல்கிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு என் கமெண்ட் செக்ஷனில் பதில் போடுங்க மக்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ் தொடர்ச்சியாக வேணும்னா, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா எங்ககிட்ட கேளுங்க. நான் என்னால் முடிஞ்சிருக்கு அப்லோட் பண்ணுறேன் உங்களே. பாய்.